அதே மாதிரி palani மலை வந்துட்டு மூன்றாம் படை வீடு கிடையாது, திரு ஆவினன்குடி தான் மூன்றாம் படை வீடு அப்படின்னு சொல்றாங்க. உண்மையிலேயே பழனியா திருஆவினன்குடியா?
palani திரு மூன்றாம் படைன்றது palani கிடையாது, திரு ஆவினன்குடி தான். திருவாயின்குடி தான் மூலம் மூலம் நான் சொல்கிறது மூலம். பழனியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மலை இருக்குது. அந்த பழனிக்கு மேலே போகர் போயிட்டு உலக மக்களோட நன்மைக்காக ஒரு சிலை செஞ்சுருக்கார், Murugar சிலை. நவபாஷன் கலந்து அது ஒரு ரெண்டு விஷயம் தான், பாதுகாப்பு தான். அந்த காலத்தை எப்படி இப்போ நம்ம எப்படி பயப்படுறோமோ அதே பயம் அவருக்கு அந்த காலத்துல இருந்தது. அதனால் ஒரு பொக்கிஷமாக அந்த இடத்த பிரதிஷ்டை பண்ணுறதுக்காக தான் மலையை தேர்ந்தெடுத்தார். palani நகரில் இருக்கக்கூடிய திரு ஆவினங்குடின்ற இடத்துல அந்த திருக்கே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா திரு ஆவினங்குடினா என்ன மீனிங்னு இருக்குது அதில். திரு தி ரு ஆவினன், அது திருன்ற பார்த்தீங்கன்னாக்கா சூரியன், அக்னி, லட்சுமி இந்த மாதிரி எல்லாமே இருக்குது அதில். அந்த திரு ஆவினங்குடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வேர்டு அது. அந்த இந்த மொத்த இந்த சாமிங்கெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஊர் பேரோட மூலம்னு இருக்கும் அதில். அந்த திருவாயன்குடிக்கு இதுதான் அர்த்தமே. திருவாயன்குடி தான், அதாவது மூன்றாம் படை வீட்டில் பார்த்தீங்கன்னாக்கா palani கிடை palani தான். பழனியில் திருவாயன்குடி, palani நகரத்தில் திரு ஆவினங்குடி தான். அந்த திருவாயன்குடி பார்த்தீங்கன்னாக்கா நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்கா பழனிக்கு போகிற சொல்லிட்டு நேராக மலைக்கு போவாங்க, சாமி கும்பிட்டு வருவாங்க. ஆனால் அது கிடையாது. திருவாயன்குடி பார்த்தீங்கன்னாக்கா palani அடிவாரத்துக்கு கீழே தான் இருக்குது அந்த திருவாயன்குடி. அங்கே போனீங்கன்னாக்கா குழந்தை Murugar இருப்பார். அங்கே பார்த்தீங்கன்னாக்கா அங்கே போனீங்கன்னாக்கா நீங்கள் ரெண்டு விஷயம், திருவாயன்குடி போனீங்கன்னாக்கா முருகரை பார்க்கலாம். முழுமையான palani முருகன் கோயில் திருவாயன்குடி தான், மாற்று கருத்து கிடையாது.